மக்களே, இன்னைக்கு புதிய அப்டேட் தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நியூ இயர் வந்தாச்சு. எல்லாருக்குமே new year wishes, happy new year, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்து இதுக்கு ஆஃபர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஆஃபர் வந்து ரொம்ப பெருசாக இல்லாட்டியும் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டே இருக்க போகுது. அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது rose nursery. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மூணு விதமான சீடு, அதாவது விதைகள் அண்ட் வந்து ரெண்டு விதமான கட்டிங்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எல்லாமே ஃப்ளவர் பிளான்ட் தான். பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறதே தெரியும் உங்களுக்கு மயில் மாணிக்கம். மயில் மாணிக்கம் ரெண்டு கலர் என்கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த கலர் பாத்தீங்கன்னா ரெட் கலர் அண்ட் இன்னொரு கலர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது ரெண்டோட சீடு உங்களுக்கு வரப்போகுது இந்த காம்போல. இது ஒரு காம்போ பேக் அப்படின்னு வச்சுக்கலாம். ரேட் கேட்டிங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு யாருமே தர மாட்டாங்க. அது வீடியோ கடைசியில சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு ஃபுல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரெட் கலர் ஒன்று காமிச்சேன். இது வந்து pink with white colour. So இது ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் உங்களுக்கு சீட் வரும். ஸோ இந்த ஒரு சீட், ஃபர்ஸ்ட் சீட் நம்ம காட்டியாச்சு. அடுத்து வந்து morning glory red colour already நான் வீடியோ போட்டிருப்பேன். பட் இப்போ என்னால் அது வீடியோ எடுக்க முடியல, என்னோட இன்னொரு நர்சரியில் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆஃபர் போடணுன்றதுக்காக இன்னைக்கு யோசிச்சு நான் எனக்கு காலையிலேருந்து மூளையை கசக்கி பிசக்கி யோசிச்சு எடுக்கிறதுனால மார்னிங் க்ளோரியோட ரெட் கலர் இமேஜ் மட்டும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்க, அதுவுமே உங்களுக்கு சீட்ஸு. அண்ட் வந்து தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சங்கு பூ தாங்க. சங்கு பூ என்கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. Violet colour, blue colour, blue கலர்லேயே அடுக்கு, அதுக்கப்புறம் வயலட்ல light light violet pink shade மாதிரி இருக்கிறது அண்ட் ஒயிட் கலர், இது எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்டாக தான் கிடைக்கும். ஸோ இந்த சீட்ஸ் அண்ட் வந்து உங்களுக்கு அடுத்து பார்க்கக்கூடியது மூணு சீட் நான் சொல்லிட்டேன். மூணு சீடுமே லைன் பை லைனாக வந்துருச்சு. ஒன்று வந்து மயில் மாணிக்கம், இன்னொன்று வந்து சங்குப்பூ சீடு, இன்னொன்று அடுத்து வந்து மார்னிங் க்ளோரி ரெட் கலரோட சீடு. இப்போ கட்டிங்ஸ் ரெண்டு வெரைட்டி நான் காமிக்க போறேன். தும்பர்ஜியா தாங்க. தும்பர்ஜியால ப்ளூ கலர் உங்களுக்கு இது கட்டிங்ஸ் கிடைக்க போகுது. இது என்கிட்ட இருக்கிற ஒரு பிளான்ட் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்க. செம்மையா இதுவும் நான் ஒரு கட்டிங்ஸா வச்சதுதான். ஸோ என்னோட வேலி ஓரமா இருக்கிறது இந்த ப்ளூ கலர்ல தெரியறது எல்லாமே இந்த தும்பர்ஜியா பிளான்ட் தான். செம்ம சூப்பரா வளர்ந்துருக்கு. ஒரு சின்ன கட்டிங்ஸ் எனக்கு எங்கேயோ கிடைச்சது, அதை எடுத்துட்டு வந்து வச்சேன் நான். அது எனக்கு இவ்வளோ சூப்பராக பூக்கள் கொடுத்துருக்கு. ஸோ அதை தான் உங்க உங்களுக்கு நான் இப்போ தரப்போகிறேன். நல்லா உங்களுக்கு டூ த்ரீ கட்டிங்ஸ் கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு ஆர்டர் ஆகிறத பொறுத்து உங்களுக்கு நான் கட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக தரேன். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு ஸ்பெஷல் அதை நான் காமிக்கிறேன்.
அடுத்து வந்து என்னோட மருதாணி தாங்க. மருதாணி ரெட் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வச்ச செடி இப்போ நல்லா பெருசாகிடுச்சு. ஸோ இதுலேருந்து என்னால் பிளான்ட் அவ்வளோ சீக்கிரம் ப்ரொடியூஸ் பண்ண முடியல. உங்களுக்கு கட்டிங்ஸாகவே நான் தந்துடுறேன். ஸோ இதுதான் என்னோட செடி. ஃபுல்லாகவே காய்கள் எல்லாமே காஞ்சிடுச்சு, அது விதையாகவே மாறிடுச்சு. ஸோ இதுவுமே ரெட் கலர் மருதாணி. டோட்டலாக ஃபைவ் சொன்னேன் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மயில் மாணிக்கம் சீடு, செகண்ட் மோர் மார்னிங் க்ளோரியோட ரெட் கலர் ஃப்ளவரோட சீடு, அடுத்து வந்து உங்களுக்கு சங்குப்பூவோட சீடு, நெக்ஸ்ட் தும்பர்ஜியா ப்ளூ கலர், லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மருதாணி ரெட் கலரோட கட்டிங்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் Courier சார்ஜ் மட்டும்தாங்க. எனக்கு அறுபது ரூபாய் மட்டும் பே பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு plant free. But courier charge மட்டும்தான் நான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணுறேன். வெப்சைட்டில் ஆல்ரெடி நீங்கள் இதை பார்க்கும் போது அப்டேட் ஆகிட்டுருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் Courier சார்ஜ் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப என்னால் பிளான்ஸுக்கு ஆஃபர் பண்ண முடியல.
ஸோ எங்கள் வீட்டில எல்லாம் இந்த மாதிரியெல்லாம் தர மாட்டேன்றாங்க, எனக்கு ஒரு மினிமம் பட்ஜெட்டில் என்னோட பாக்கெட் மணிக்குள்ளே வர மாதிரி ஆஃபர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே என்கிட்ட ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக இந்த ஆஃபர். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கா rose plant ஆஃபர் இல்லையா, மற்ற ஆஃபர் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஆஃபருமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருக்குங்க. என்னோட ஆஃபர் எப்போவுமே ஸ்பெஷல் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே யாருமே ஆஃபரில் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற தோன்றதை நான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இதில் லக்கிலி என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர் எடுக்க முடியும். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் ஆஃபர் தான். உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணதுலேருந்து இப்போ பன்னெண்டு மணிக்கு போஸ்ட் பண்ணியிருக்கோம்னா அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் வேலிடாக இருக்கும். லக்கிலி இந்த இதில் செலக்ட் ஆகுற ஒரு பர்சனுக்கு மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேசவர்தினி பிளான்ட் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேங்க. ஒரு பர்சன் தான், ஏன்னா என்கிட்ட ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் இப்போதைக்கு நல்லா க்ரோ ஆயிருக்கு. அவங்களுக்கு மட்டும் தான் என்னால் தர முடியும். லக்கி பர்சன் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். இந்த ஆஃபர் டிஸ்பேச் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி நிறைய டிஸ்பேச்சஸ்லாம் பெண்டிங்ல இருக்கு. மழை வந்துருச்சு, அப்புறம் நியூ இயருக்காக இந்த வீக் டிஸ்பேச் பண்ண முடியல. ஸோ அதனால கொஞ்சம் லேட் ஆகும், வெயிட் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். யூடியூபை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் பார்க்க முடியாதவங்க இன்ஸ்டா பேஜ்ல கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே நம்ம எப்பவுமே அப்டேட்லேயே தான் இருப்போம். உங்கள் பார்சல்ஸ் எல்லாமே எப்போ டிஸ்பேச் ஆகுது, எந்த மாதிரி டிஸ்பேச் ஆகுதுன்னுலாம் சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். So Kesavardhini plant free free free. Okay.